ஆஸ்திரேலியாவின் வடகிழக்கு கடலோர பகுதியில் the great barrier reef என்று அழைக்கப்படும் உலகின் மிகப்பெரிய பவளப்பாறை திட்டு கடலுக்கு அடியில் அமைந்துள்ளது. உலக புகழ்பெற்ற இந்த அழகிய பவளப்பாறை திட்டை காண லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகள் உலகெங்கும் இருந்து ஆஸ்திரேலியாவிற்கு வருகின்றார்கள். இந்த பவளப்பாறை சுமார் இரண்டாயிரத்தி முன்னூறு கிலோமீட்டர் நீளம் கொண்டது மற்றும் மூன்று லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டுள்ளது. இது விண்வெளியிலிருந்து பார்த்தால் கூட தெரியும் அளவிற்கு மிகவும் பெரியதாகும். இது ஆயிரத்தி ஐநூறு வகையான மீன்கள், நூற்றி முப்பத்தி நான்கு வகையான சுறாக்கள் மற்றும் முப்பது வகையான டால்பின்கள் உள்ளிட்ட கடல்வாழ் உயிரினங்களுக்கு வாழ்விடமாக உள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக இந்த பவளப்பாறைகள் கடுமையான வெப்ப அழுத்தத்தை எதிர்கொண்டு வருகிறது. சுமார் நானூறு ஆண்டுகளில் இல்லாத வெப்பத்தை இந்த பவளப்பாறைகள் சந்தித்து வருகிறது. இந்த பவளப்பாறையின் வெப்பநிலை அதிகரிப்பதற்கு முக்கிய காரணம் நம் பூமி வெப்பமடைவதால் கடல் நீரின் வெப்பநிலை அதிகரிக்கிறது. ஒருவேளை இந்த பவளப்பாறைகள் அழிந்தால் கடல்வாழ் உயிரினங்களின் வாழ்விடம் அழிந்துவிடும். மேலும் கடல் நீரின் தரம் குறையும். கடற்கரையை அரிப்பிலிருந்து பாதுகாக்கும் திறன் குறையுமாம். இதனால் கடற்கரையோர கிராமங்கள் மற்றும் நகரங்களுக்கு அச்சுறுத்தல் ஏற்படக்கூடும் என்று ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளார்கள். ஆஸ்திரேலியாவின் இந்த பவளப்பாறைகள் சுமார் இருபது மில்லியன் ஆண்டுகள் பழமையானது என்று கூறுகிறார்கள். இந்த பவளப்பாறைக்கு அடியில் பல அதிசயமான கடல்வாழ் உயிரினங்கள் வாழ்கின்றன.